அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு அமலை பத்தி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமல் பல பெண்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் ரொம்பவும் என் ஹஸ்பண்ட் என்கிட்ட நல்ல விதமா நடந்துக்க மாட்றாங்க, என்கிட்ட பாசமா பேசக்கூட மாட்றாங்க, என் மேல அக்கறையே இல்லை அவங்களுக்கு, என்னை மரியாதையா கூட ட்ரீட் பண்ண மாட்றாங்க, என்னை ரொம்ப ஏ- ரொம்ப ஏளனமா ரொம்ப என்னை மட்டம் தட்டி பேசுறாங்க, மட்டம் தட்டி என்னை நடந்துக்கிறாங்க, என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட ஒழுங்கா பேச மாட்றாங்க அப்படின்னு ரொம்ப நிறைய பெண்கள் வந்து கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்க என்கிட்ட நல்ல முறையிலேயே நடந்துக்க மாட்றாங்க, எந்த ஏ டு இசட் எதுலேயுமே அவங்க என்கிட்ட சந்தோஷமா என்கிட்ட இல்லை அப்படின்னு நீங்க நிறைய பேர் கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு அமல் ரொம்பவும் பயனுள்ளதா இருக்கும். நீங்க இதை தொடர்ந்து ஓதிட்டே வாங்க. எத்தனை நாள் எண்ணிக்கை அப்படிங்கிறது கிடையாது, உங்களால எவ்வளோ நாள் ஓத முடிஞ்சோ ஓதிட்டே இருங்க. ஆனா உங்களுக்கு ரொம்ப நாள் ஆகாது, விரைவிலே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உங்க கணவர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா மாறி அவங்க உங்க மேல பைத்தியமா முழு அன்போட இருப்பாங்க. அவங்க மனசுல உங்களுடைய அன்பை அல்லாஹு தாலா உங்களோட உங்க மேல அதிக அன்பை ஏற்படுத்துவான் இன்ஷா அல்லாஹ். குர்ஆனுடைய வசனத்தை கொண்டு நம்ம அல்லாஹ்விடம் முறையிடும் போது கண்டிப்பா அல்லாஹு தாலா அதை ஏத்துக்கிட்டு நல்ல முறையில அல்லாஹு தாலா உங்க கணவரை உங்ககிட்ட நல்ல முறையில நடந்துக்க வைப்பான். மரியாதையோட உங்களை மதிப்போட நடத்துவாங்க. மத்தவங்க கிட்ட உங்களை மரியாதையோடையும் உங்ககிட்ட நல்ல அன்போடையும் உங்ககிட்ட நடந்துப்பாங்க. அவங்களுடைய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும் இன்ஷா அல்லாஹ். உங்க மேல அவங்க பைத்தியமா ஆயிடுவாங்க, அந்த அளவுக்கு அன்போட பாசமா உங்ககிட்ட இருப்பாங்க. இந்த ஒரு அமலை நீங்க ஒழுவோட சுத்தமா இருந்துகிட்டு நீங்க ஓதணும். ஒழு செஞ்சு தொழு தொழுகிறதுக்காக நீங்க ஏதாச்சும் தொழுதுட்டு அப்படியே கூட நீங்க இதை கண்டினியூ பண்ணலாம். இல்ல அப்படின்னா நீங்க தனியா இதை நான் சாதாரணமா நான் ஓத ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு நினைச்சாலும் சரி, ஒழுவோட நீங்க இதை ஆரம்பிங்க. முதல்ல சலவாத் பதினோரு முறை நீங்க ஓதுங்க. எந்த சலவாத் வேணாலும் நீங்க ஓதலாம். தரூத் இப்ராஹிம் ரொம்பவும் சிறந்த சலவாத், அதனால அது தெரிஞ்சா நீங்க அதையே ஓதிக்கங்க. பதினோரு முறை சலவாத் மோதிட்டு சூரா யாசின் ஒரே ஒரு முறை, சூரத்துல் யாசினை ஒரே ஒரு முறை ஓதிட்டு மறுபடியும் பதினோரு முறை சலவாத்தை ஓதி முடிச்சு ஒரு இனிப்பு, ஸ்வீட்டா இருந்தாலும் சரி இல்ல சீனி இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இனிப்புல ஓதி வீ ஊதி விட்டுட்டு அதை உங்க கணவருக்கு உண்ண கொடுங்க. இப்படியே நீங்க இதை செஞ்சுட்டே வாங்க. அவருக்கு நல்ல மாற்றம் இன்ஷா அல்லாஹ், உங்க நல்ல மாற்றம் உங்ககிட்ட நீங்களே உணர முடியும். உங்ககிட்ட பாசமா அன்போட நடந்துப்பாங்க, மதிப்பு மரியாதையோட உங்களை வச்சுப்பாங்க. அது உங்களாலே உணர முடியும். யாசின் ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. யாசின் வந்து குர்ஆனுடைய இதயமா இருக்கு. அல்லாஹ் தாலா அப்பேற்பட்ட குர்ஆனுடைய இதயமாவே அல்லாஹ் ஆக்கியிருக்கான்னா அதுக்கு ரொம்பவும் நன்மை, ரொம்பவும் சக்தி மிகுந்த வ குர்ஆனுடைய வசனங்களா இருக்கு. எண்பத்தி மூணு வசனம் தான் அதுல இருக்கு. முப்பத்தி ஆறாவது சூறால இடம்பெற்றிருக்கு.
இந்த ஒரு சூறாவை நீங்க தொடர்ந்து நீங்க வளமையா ஓதிக்கிட்டே வாங்க. எப்ப வேணாலும் நீங்க ஓதலாம், உங்களோட விருப்பம் தான். தொழுகைக்கு பின்னாடி ஓதுனாலும் சரி, இல்ல தனியா நீங்க உட்காந்து ஓதுனாலும் சரி, உங்களுடைய மைண்ட் செட் தான். நீங்க வளமையா ஓதிட்டே வாங்க, விரைவிலே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும் இன்ஷா அல்லாஹ். இப்ப இன்னொரு ஒரு ரெண்டாவது ஒரு ஐடியாவும் சொல்றேன். சப்போஸ் அவங்க உங்க கூட இல்ல, எனக்கு எப்படி நான் சாப்பாடுல ஊதி கொடுக்க முடியும், அவங்க என் கூட இல்ல, வெளிநாட்டுல இருக்காங்க, இல்ல வேற எங்கேயோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்கள என்னால கான்டாக்ட் பண்ண முடியல, அந்த அளவுக்கு நேர்ல இல்ல, இல்ல நான் கொடுத்தா அவங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா அவங்கள மனசுல நினைச்சுக்கிட்டு இப்ப இந்த அமலை செய்யுங்க. இதுவும் ஒழுவுடன் தான் ஓதணும். தரூத் இப்ராஹிம் முன்னும் பின்னும் பதினோரு முறை நீங்க ஓதணும். தரூத் இப்ராஹிம் இல்லைனாலும் மற்ற செலவா தெரிஞ்சாலும் மற்ற செலவாத்தும் ஓதலாம். உங்களுக்கு இதுவே நீங்க ஓதுறதுங்கிறது ரொம்பவும் பெனிஃபிட்டா இருக்கும். இதோட அர்த்தத்தை பார்த்தாலே உங்களுக்கே புரிஞ்சிரும். முன்னும் பின்னும் பதினோரு முறை செலவாத்து ஓதிட்டு இந்த ஒரு குரானுடைய ஆயத், அது என்ன ஆயத் அப்படின்னா சூரா ஆல இம்ரான்ல முப்பத்தி ஓராவது ஆயத்தா இடம்பெற்றிருக்கு. இந்த ஆயத்தை முன்னூத்தி இருபத்தி நாலு முறை நீங்க ஓதணும். மனசுல உங்க ஹஸ்பண்டோட ஃபேஸை இமேஜின் பண்ணிக்கோங்க, நியத்து வச்சுக்கோங்க. அவங்க என்கிட்ட நல்ல முறையில பாசமா அன்போட இரக்கத்தோட என்ன மரியாதையோட நடத்தணும் அப்படின்னு நீங்க மனசுல நியத்து வச்சுக்கிட்டு யாரிடமும் பேசாம இந்த ஒரு ஆயத்தை இந்த எண்ணிக்கையில நீங்க ஓதுங்க. தொடர்ந்து ஓதிக்கிட்டே வாங்க, உங்களுக்கே நல்ல விதமான மாற்றம் தெரியும் இன்ஷா அல்லாஹ். ரெண்டு சாய்ஸ் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் இது கூடவே இருக்காங்க அப்படின்னா நீங்க அதே கூட ட்ரை பண்ணலாம், யாசின் ஓதி நீங்க அதை பண்ணலாம். இல்ல அவங்க வெளிநாட்டுல இருக்காங்க, தூரமா இருக்காங்கன்னா நீங்க இந்த இதை அவங்கள மனசுல நினைச்சுக்கிட்டு இதை ஓதி அவங்க மேல ஊதி விடுற மாதிரி நினைச்சுக்கிட்டு இதை ஓதி ஊதி விடணும். இந்த ஆல இம்ரானுடைய இந்த ஆயத்தை, இந்த ஆயத்தை என்ன அப்படின்னா, குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுகுமுல்லாஹு வயக்ஃபிர் லகும் துனூபகும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுகுமுல்லாஹு வயக்ஃபிர் லகும் துனூபகும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நீங்கள் அல்லாஹுவை நேசிப்பீர்கள் ஆனால் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்கள் பாவங்களை உங்களுக்காக மன்னிப்பான், மேலும் அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் மிக்க கிருபையுடனாகவும் இருக்கின்றான் என்று நபியே நீர் கூறும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் மற்றவங்க கிட்ட சொல்ல சொல்லி இந்த ஒரு ஆயத்தை இறங்கியிருக்கு. இதுலயே பாருங்க, அல்லாஹ் நம்ம நேசிச்சு அல்லாஹ்விடம் நம்ம நெருங்கி போனா அல்லாஹ் எல்லாத்தையுமே நமக்கு நல்ல விதமா ஆக்கி கொடுப்பான், நம்ம பாவத்தை மன்னிச்சு நல்ல விதமா ஆக்கி தருவாங்கிற ஒரு சிறந்த ஒரு ஆயத்தா இருக்கு. இந்த ஆயத்தை நீங்க ஓதி உங்க கணவரை நினைத்து, ஹலாலான உங்க கணவரை நினைத்து நீங்க இதை ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும்.
உடனே நீங்க ஓதுன மறாநாளே நல்ல விதமா ஆகணும் அப்படின்னு நினைச்சா அது நடக்காத ஒரு விஷயம். ஏன்னா சொட்டு சொட்டா அவங்களோட மனசை அல்லாஹு தாலா மாத்தி உங்ககிட்ட நல்ல விதமா மாறிடுவாங்க. அதுக்குன்னு ரொம்ப நாள் டைம் எடுக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல. நீங்க தொடர்ந்து ஓதிட்டே வாங்க. விரைவிலேயே உங்களுக்கு கொஞ்ச நாள்லயே, அந்த ஓதுன கொஞ்ச நாள்லயே, சில நாள்லயே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்ல விதமா தெரியும். உங்க மேல பைத்தியமா அவங்க இருப்பாங்க. இதுல ரெண்டு அமல் சொல்லியிருக்கேன். உங்க ரெண்டுத்துல எது உங்களுக்கு கம்ஃபர்ட்டா இருக்கோ அதை நீங்க ஓதி ட்ரை பண்ணி பாருங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.